ஹாய் ஹலோ, நம்ம தினமும் ஒரு வழிபாடு வச்சுருக்கும் போது நம்ம ஒரே நாளில் ஒரு மூன்று விதமான தெய்வத்துக்கு நம்ம வழிபாடு செய்கிற மாதிரி ஒரு நாள் வந்ததுன்னா நமக்கெல்லாம் ரொம்பவுமே சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு வேலையும் மிச்சமாகும். ஸோ நம்மளுடைய பூ போடுற வேலை எல்லாத்துமே கொஞ்சம் ஈஸியாகவும் கூட இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மனசுக்குமே நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் பூஜைன்னு பண்ணும்போது ஒவ்வொரு சாமிக்கும் நாம் வந்து ஸ்பெஷலாக பூஜை பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் டென்ஷனாக தாங்க இருக்கும். இருந்தாலுமே மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த வைகாசி விசாகம், வைகாசி விசாகத்தன்னைக்கு பௌர்ணமி, லக்ஷ்மி குபேர பூஜை, இந்த மூணு தெய்வத்துக்கான வழிபாடையுமே நம்ம பண்ணணும். ஸோ எப்பயும் போல் முருகருக்கு அபிஷேகம், அம்மனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணியாச்சு. முருகருக்கு தேவையான வேல் பூஜை அதெல்லாம் மந்திரங்கள்லாம் சொல்லி அர்ச்சனைலாம் பண்ணி முடித்து அவருக்கு உண்டான ஆறு வகையான நெய் தீபங்களும் ஏற்றியாச்சு. அம்மனுக்கும் அபிஷேகம் பண்ணி நூற்றி எட்டு குங்கும அர்ச்சனையும் பண்ணியாச்சு. அதே மாதிரி பௌர்ணமி பௌர்ணமி பண்ணுற நம்ம லக்ஷ்மி குபேரர் பூஜையும் நல்ல முறையில் நூற்றி எட்டு காயின் வச்சு பண்ணியாச்சுங்க. இதுதான் என்னுடைய வழிபாட்டு. ரொம்பவும் எளிமையானது. ரொம்பவுமே அலட்டிக்காமல் நம்ம சாமி கும்பிட கற்றுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்மளை வருத்திக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டா அது அடுத்த வாட்டி நம்மளால் அதை பண்ண முடியலன்னா நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும். ஸோ அதுலேருந்து நான் ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எந்த ஒரு தெய்வத்தையுமே வழிபாடு செஞ்சுக்கணும் அப்படின்றது தாங்க. ஸோ இதுதான் என்னுடைய அனுபவம். உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்டில். பாய்.